வணக்கம். நம்ம வந்து பணத்தை சேமிக்கணும், முதலீடு பண்ணணும், நம்மளோட எதிர்காலத்துக்காக சேர்த்து வைக்கணும். அப்போ தான் நம்மளால் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்னென்னா, ஏன்னா எனக்கு வர்றதே வந்து ரொம்ப குறைவான சம்பளம் தான். அப்போது அந்த சம்பளத்துலேருந்து எனக்கு வந்து செலவழிக்கிறதுக்கே வந்து காசு பத்த மாட்டேங்குது. அப்போ இந்த நேரத்தில் நான் எங்கே போய் சேமிக்கிறது அப்படிங்கிற கேள்வி தான் எல்லார் மனசுலையும் இருக்குது. ஆனால் உண்மை என்னென்னா, எந்த மாதிரியான சம்பளம் இருக்கிறவங்களும் வந்து சேமிக்கலாம். அந்த மாதிரி குறைந்த வருமானம் இருக்கவங்களும் எப்படி வந்து சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து ஒரு 10 டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சேலரியை வந்து பட்ஜெட் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு வந்து மாதம் ஒரு 20,000 ரூபா சேலரி அப்படின்னா வந்து நீங்கள் அதை வந்து பட்ஜெட் பண்ணணும். அதுக்கு வந்து எப்படி அப்படின்னு நான் முந்தைய வீடியோகளே சொல்லியிருக்கேன், நான் இப்போவும் சொல்கிறேன். அதாவது 50-30-20 ரூல் இதை வச்சுக்கணும். அதாவது 20,000 சம்பளம்னா 50% வந்து உங்களோட தேவைகளுக்கு, அத்தியாவசிய தேவைகளுக்கு வந்து யூஸ் பண்ணணும். வீட்டு வாடகை, மளிகை பொருட்கள், காய்கறிகள், பால், அப்புறமா இபி பில், சிலிண்டர், இதுக்கெல்லாமே வந்து அத்தியாவசியம். இதுக்கெல்லாம் 50%, அதாவது ஒரு 10,000 ரூபா வந்து இந்த அத்தியாவசியத்துக்கு வந்து யூஸ் பண்ணணும். அடுத்தது 30% வந்து உங்களோட சந்தோஷத்துக்காக செலவழிக்கணும். அதாவது நீங்கள் வந்து வெளியில் போகிறீங்க, வெளில சாப்பிட்றீங்க, ஒரு இடத்துக்கு ட்ரிப்பு போகணும், அந்த மாதிரி விஷயங்களுக்காக ஒரு 30% வந்து நீங்கள் வந்து செலவழிக்கலாம். அடுத்தது 20% இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வேறு எதுக்காகவும் செலவழிக்கக்கூடாது. அது வந்து உங்களோட சேமிப்புக்கு மட்டும்தான் போகணும். இந்த மாதிரி உங்களோட சம்பளத்தை வந்து ஃபஸ்ட்டே 1ஆம் தேதி நீங்கள் சம்பளம் வாங்குறீங்கன்னா அப்போவே பட்ஜெட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து சேமிக்கலாம். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு சம்பளம் வருது, அதை வந்து நீங்கள் செலவழிக்கிறீங்க அப்படின்னா அந்த செலவுகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணணும். உங்கள் டைரியிலையோ அல்லது ஒரு எக்ஸல் ஷீட்லேயோ எதுலேயோ நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இதை நோட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த மாதம் நீங்கள் வந்து என்ன மாதிரி செலவுகள் பண்ணியிருக்கீங்க முந்தைய மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே, ஓகே, இந்த செலவுகள்லாம் எனக்கு தேவையானது, இந்த செலவுகள் எனக்கு தேவை இல்லாதது. ஒரு ட்ரெஸ்ஸு போய் பார்த்த உடனே வாங்குறது, ஒரு பொருளை பார்த்த உடனே வாங்குறது, இந்த மாதிரிலாம் தேவையில்லாத செலவுகளை வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சிட்டு இனி அடுத்த மாதம் இந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் வந்து இருந்தீங்கன்னாலே வந்து நிறைய பணத்தை நீங்கள் சேமிக்கலாம். அடுத்தது மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம தேவைகளுக்கும் செலவழிப்போம். இன்னொரு வகையான செலவு என்னென்னா, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செலவழிப்போம். நமக்கு அது வந்து தேவையாக இருக்காது, ஆனால் நமக்கு ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகும்போது இந்த பொருள் நல்லா இருக்கே, இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கே, இந்த ஐட்டம் ரொம்ப நல்லா இருக்கு, நம்மக்கிட்ட சின்ன சோஃபா தானே இருக்குது, இது ரொம்ப பெருசாக அழகாக இருக்கே, இதை வாங்கலாம். இந்த மாதிரி நமக்கு வந்து அது தேவையாக இருக்காது, ஆனால் நம்மளோட ஆசையாக இருக்கும். அந்த ஆசைக்காண்டி நம்ம வந்து செலவழிக்கிறது, அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏன்னா சேமிக்கணும் அப்படின்னு நம்ம முடிவெடுத்தோம்னா நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிட்டு தேவைகளுக்கு மட்டும் செலவழித்து மிச்சத்தை வந்து சேமிக்கணும்.
அது நாலாவது பார்த்தீங்கன்னா, இது வந்து எப்படின்னா நம்ம செலவழிப்போம், ஆனால் நம்ம அந்த செலவழிக்கிறதே நமக்கு தெரியாமல் செலவழிப்போம். அது என்ன மாதிரி ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருட்கள், அதாவது லைட்டு, ஃபேனு, அப்புறம் டிவி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து போட்டுட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணாமல் நம்ம அடுத்த ரூமுக்கு போயிடுறது. இந்த மாதிரி வந்து நிறைய வேஸ்ட் பண்ணுறதுனால இபி பில் ரொம்ப அதிகமாக வரும். இது வந்து நமக்கே தெரியாது இந்த மாதிரி நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு. நமக்கு பில் வரும்போது தான் தெரியும், ஓ இந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு. இந்த மாதிரி தெரியாமல் நம்ம செலவழிக்கிறது. இன்னொரு உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லார் வீட்லேயும் ஓடிடி வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி வச்சுருக்காங்க. அப்போ அது வந்து நம்ம ஒன்று வச்சுருந்தா கூட பரவாயில்ல, அதுவும் பேசிக் பிளானாக வச்சுருக்கலாம். அது இல்லாமல் ஒரு 2-3 ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது. அப்புறம் சில டைம் தெரியாமல் வந்து மொபைலில் ப்ளே ஸ்டோரில் போய் ஏதாவது ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம அதை மறந்தே போயிடுவோம். அடுத்த மாதம் ஒவ்வொரு மாதமும் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு அது கம்ப்ளீட்டாக மறந்துடும். மாதம் மாதம் காசு போய்கிட்டே இருக்கும், அது தேவையே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாமல் நிறையா விஷயங்கள்ல பணத்தை செலவழிப்போம். அது என்ன அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி பார்த்து அதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும். அடுத்தது ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட சேவிங்ஸ் வந்து எதனால நம்மளால் பண்ண முடியலை அப்படின்னா, நமக்கு நிறையா வகைகளில் செலவு வரும். எமர்ஜென்சியில் திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லாமல் போகலாம், திடீர்னு ஒரு ஃபங்க்ஷன் வரலாம். இந்த மாதிரி நிறைய எமர்ஜென்சி டைமில் நமக்கு பணம் தேவைப்படும். அப்போ நம்ம ஆல்ரெடி சேமிச்சுட்டே இருந்தாலும் திடீர்னு நமக்கு பணம் தேவைங்கிற போது அந்த சேமிப்பை உடச்சி அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த காசை எடுத்து எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுவோம். இதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். மாதா மாதம் ஒரு சின்ன தொகையை வந்து ஒரு அக்கௌண்ட்டில் சேர்த்துட்டே வந்துட்டு அதை வந்து எஃப்டியாக நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கலாம். அப்போ எப்பப்போ எமர்ஜென்சி வருதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த சேவிங்ஸை வந்து ஸ்டாப் பண்ணாமல். அடுத்து ஆறாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது என்கிட்ட காசு இருந்தால் நான் சேமிக்கிறேன், எனக்கு காசு இல்லை அப்படின்னா நான் சேமிக்க மாட்டேன், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்காக தான் என்ன பண்ணணும்னா நம்மளோட சேமிப்பை வந்து ஆட்டோமேட் பண்ணணும். அதாவது இப்போ ஆர்டி, எஸ்ஐபி அந்த மாதிரி மாதம் மாதம் நம்ம அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோ டெபிட் ஆகிற மாதிரி பண்ணி வைக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், இப்போ என்கிட்ட காசு இருக்குது, நான் இப்போ சேமிக்கிறேன், அப்புறம் அடுத்த மாதம் வந்து நம்ம வந்து நிறையா செலவழிச்சிருவோம், அப்போ நம்மக்கிட்ட காசு இருக்காது, அப்போ அந்த டைம் சேமிக்க முடியாது. அதனால் கண்டிப்பாக உங்களோட சேவிங்ஸை வந்து ஆட்டோமேட் பண்ணுங்கள். அடுத்தது ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதுலேருந்து ஆரம்பிங்க. அதாவது இப்போ வந்து நம்ம சேமிக்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறோன்னா, நான் ஒரு ஆர்டி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாதம் மாதம் என்னால் 20,000 ரூபா போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாதம் கழித்து நமக்கு நிறையா செலவு வரும். அப்போது நம்ம வந்து ஒரு ரியலிஸ்டிக் கோல் வைக்கணும். ஓகே, எனக்கு இவ்வளோ சம்பளம், இவ்வளோ என்னால் சேவ் பண்ண முடியும், அதனால ஒரு சின்ன லெவல்லேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் அதை வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் கரெக்டாக நீங்கள் கண்டினியூ பண்ண முடியும். இல்லைன்னா உங்களுக்கு அவ்வளோ பெரிய காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பாதியிலே நீங்கள் ஸ்டாப் பண்ணி அந்த காசை ஃபுல்லாக எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடும்.
எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சேமிப்பை வந்து ரொம்ப நாளைக்கு லாங் டேர்முக்கு நீங்கள் விட்டீங்கன்னா தான் அது வந்து ஒரு வெல்த்தாக மாறும். நீங்கள் பாதியிலே எடுத்துட்டீங்கன்னா அது வந்து க்ரோ, உங்கள் பணம் வந்து வளரவே செய்யாது. அடுத்தது எட்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நான் சின்னதாக ஆரம்பிக்கிறேன் சேமிக்க அப்படின்னு சொன்னாலும் அதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் கொண்டு போகணும். அதாவது ஒரு 2 மாதம் நான் பண்ணுறேன், 3வது மாதம் எனக்கு இந்த பண்டிகை வருது, இந்த ஃபங்க்ஷன் வருது, நான் அதுக்கு வந்து எனக்கு காசு நிறையா வேணும், அதில் 3வது மாதம் நான் ஸ்டாப் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் 4வது மாதத்துலேருந்து நான் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறேன், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சேமிப்பை தொடங்கினேன்னா அதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒரு டிசிப்ளினோட தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம உறுதி எடுக்கணும். அடுத்தது 9வது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு வந்து சம்பளம் இந்த மாதம் 20,000 ரூபாய் இருக்கலாம். ஆனால் எனக்கு 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சுலாம் என்னோடய சம்பளம் வந்து உயர்ந்து கொண்டே தான் போகும். அப்போது சம்பளம் உயர உயர என்னோடய செலவுகளும் உயரக்கூடாது. சம்பளம் உயரும்போது செலவுகளை வந்து ஒரு கட்டுக்குள்ளே வச்சுட்டு சேவிங்ஸை வந்து நீங்கள் வந்து அதிகப்படுத்தணும். இப்போ நீங்கள் 20% சேவ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட சம்பளம் உயர உயர இன்னும் கூட 30, 40 அந்த மாதிரி உங்களோட சேமிப்பை வந்து கூட்ட பார்க்கணும். எனக்கு நிறைய சம்பளம் வருது இப்போது, அதனால நான் இன்னும் வந்து பெரிய கார் வாங்குறேன், இன்னும் பெரிய வீடு வாங்குறேன், நான் ஃபாரின் ட்ரிப் போகிறேன், இந்த மாதிரி வந்து நம்மளோட செலவுகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. லாஸ்ட்டாக 10வது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான டிப் இது. இப்போது நம்ம பணத்தை சேமிக்கணும், முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் அது மட்டுமே நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு இருந்துடக்கூடாது. நீங்கள் அந்த மாதிரி பணத்தை சேமிக்க மட்டும் செய்வேன், நான் எதுக்குமே செலவழிக்க மாட்டேன், என்னோட சந்தோஷத்துக்காக, என்னோட குடும்பத்து சந்தோஷத்துக்காக அப்படின்னு நீங்கள் சேர்த்து வச்சுட்டே மட்டும் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட சின்ன வயசில் வந்து நீங்கள் எதுவுமே வந்து என்ஜாய் பண்ண முடியாமல் போயிடும். நம்ம இன்றைக்கி இருக்கிற வயசு தான் வந்து நம்மளோட யங்கஸ்ட் ஏஜ், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் இந்த மொமெண்ட், இந்த வயசு இது வந்து நமக்கு திருப்பி கிடைக்காது. நான் எதற்காக வந்து நம்மளோட சந்தோஷத்துக்காகவும் செலவழிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் சேமிப்பு மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு போய்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து உங்களுக்கே வந்து லைஃப் போர் அடிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து வெறுத்து போய் உங்களோட சேமிப்பை அவ்வளோத்தையும் டோட்டலாக கைவிட்டுருவீங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம போகக்கூடாது. அதனால நம்மளோட சந்தோஷத்துக்காகவும் கொஞ்சம் செலவழித்து நம்ம வந்து பணத்தை வந்து இன்னொரு பக்கம் சேமிச்சிட்டு இருக்கணும். சரி, இந்த வீடியோவில் நான் சொன்ன 10 டிப்ஸும் குறைந்த வருமானம் வாங்குறவங்களும் வந்து ஈஸியாக சேமிக்கலாம் அப்படின்னு வந்து நமக்கு தெரியுது. இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.